புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து ஆலோசகர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், அதாவது சென்னை, தமிழ்நாடு, இந்தியா மட்டுமல்லாம யூகே, யூஎஸ் அப்படின்னு போன்ற வெளிநாடுகளுக்கு போய் உங்களுடைய வாஸ்து பயணத்தை முடிச்சு விஸ்வரூப வெற்றியோட நம்முடைய புது யுகத்துக்கு திரும்பி வந்திருக்கீங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா,
ஒரு மாத காலமா உங்களை காணாம நேயர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னே சொல்லலாம் மேடம்.
நிச்சயமாங்க.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலைவிரிச்சு ஆடுதான் அப்படின்னு சொல்லுவாங்க மேடம். இந்த வீட்டுக்கு வந்தோம், அதாவது நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம், எங்களுக்கு எல்லாமே தப்பாக நடக்குது. நாங்கள் சரி வாடகை வீட்டிலேருந்து ஒரு எங்கே ஆசைப்பட்ட மாதிரி நாங்கள் வந்து ஒரு வீடு கட்டி குடியேறணும்னு புது வீட்டுக்கு வந்தோம். ஆனால் வந்து எல்லாமே தப்பாக நடக்குது, எதுவுமே சரியாக வரலையே, பார்த்துட்டு இருந்த தொழில் கூட வந்து அடி வாங்கிருச்சு அப்படின்னு கவலைப்படுறாங்க.
ம்
அதோடு இல்லாமல் மேடம், இப்படி ஆசைப்பட்டு கட்டின வீட்டில் இப்படி வந்து குடியேறினால ஒருவேளை யாராவது செய்வனை வச்சுட்டாங்களோ அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்குலாம் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மேடம்.
நிச்சயமாங்க.
இது வாஸ்துல தீர்வு இருக்கா மேடம்? அது எப்படி சரி பண்ணுறது மேடம்?
நிச்சயம் வாஸ்துல தான் இதில் தீர்வு எடுக்க முடியுங்கம்மா. ஏதாவது ஒரு வீடு அப்படிங்கிறது பதினாறு திசைகள் முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ள சயின்டிஃபிக்காக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் நம்ம வந்து மக்கள் புரிந்து கொள்கிற அளவுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். அதில் வந்து இப்போ நான் வெளிநாடுகளில் பார்த்த வாஸ்துலையும் இதே போல் தவறுகள் தான் நிறைய இடங்களில் பார்க்க முடிந்தது. ஏன்னா நம்ம வந்து பஞ்சபூத தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பூதம் அப்படிங்கிற கான்செப்ட்லேயும் கிச்சன்னா இந்த இடத்துல தென்கிழக்கில் இருக்கணும் அல்லது வடமேற்கில் இருக்கணும், பெட்ரூம்னா தென்மேற்கில் இருக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு சில விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி வந்திருக்கோம். இது அடிப்படை வாஸ்து, நல்ல விஷயந்தான். ஆனால் ஒரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த இடத்துல வந்து தவறுகளை நம்ம வந்து கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். நம்மளோட இருப்பியல் வாஸ்துல குறிப்பாக சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைனில் நீங்கள் சொன்னது போல் யூகே, யூஎஸ், மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாத காலமாக பயணத்தில் வந்து நிறைய விஷயங்களை வெளிநாடுகளிலும் வாஸ்து எப்படி வேலை பார்க்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள அனு அளவிற்கு எனக்கு நிறைய அனுபவங்களை இந்த வாஸ்து கொடுத்தது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது வாஸ்து அப்படிங்கிறது இந்த சர்க்கியூட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யுது. அது எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அங்கே என்னென்ன தவறுகள் அப்படிங்கிறதும் அந்த பதினாறு திசைகளுக்கு உண்டான பலன்கள் உலகம் முழுக்க எங்கே இருந்தாலுமே அந்த பலன் அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்குது. அது வந்து ஏழை பணக்காரன், சின்ன வீடு பெரிய வீடு அப்படிங்கிற அமைப்புல எல்லாம் இல்லாமல் அந்த வேலையை அந்த சர்க்கியூட் அந்த இடத்துல கரெக்டாக செயல்படுத்துகிறது அப்படிங்கிற புரிதலை இந்த சுற்றுப்பயணம், அதாவது யூகே, யூஎஸ், சிங்கப்பூர், மலேசியா இது போன்ற நாடுகளுக்கு நான் நேரடியாக போகும் பொழுதும் அங்கே கற்றுக்கொடு எனக்கு வந்து இந்த இயற்கை கற்றுக் கொடுத்த ஒரு பாடமாக இந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதில் குறிப்பாக நீங்கள் சொன்னது போல் ஒரு வீட்டுக்கு குடி வராங்க, புதுசாக வாங்குறாங்க அல்லது ஒரு இடமாற்றம் பண்ணி வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்போது நல்லா சிறப்பாக இருந்தேன், வேறு வீட்டில் நான் இருக்கும்போது சிறிய வீட்டில் இருக்கும்பொழுது நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன், நான் செய்த ச செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருந்தது, என்னோடய தொழில் நல்லா இருந்தது, என்னோடய வேலையில் நான் ரொம்ப சிறப்பாக நான் செய்துட்டு என் வேலையை வந்து நான் சிறப்பாக செய்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லேருந்து ஒரு நல்ல வீட்டிற்கு மாறணும், பெரிய வீட்டுக்கு மாறணும், சொந்த வீடு கட்டி மாறணும் அப்படின்னு சொல்லி மாறும் பொழுது அந்த மாற்றம் அந்த இடத்துல நல்ல மாற்றமாக இருந்தால் சிறப்பு. ஆனால் அந்த வீட்டுக்கு வந்த பிறகு எல்லா விஷயங்களும் ஒரு மை மைனஸாக ஃபீல் பண்ணுறது, நான் நினைக்கிறது எதுவுமே நடக்கிறது இல்லை, அடுத்தடுத்து தோல்விகள், ஒவ்வொரு நாளும் நெகட்டிவான விஷயங்கள் நிறைய எனக்கு நடக்குது, ஏன் இப்படி நடக்குது, முன்னாடி நான் நல்லா தானே இருந்தேன், என்னோடய தொழில் நல்லா தானே இருந்தது, என்னோட வேலை சிறப்பாக தானே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு புதிய வீட்டுக்கு வந்த பிறகு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இதில் குறிப்பாக இந்த மாதிரி தவறுகள் ஒரு வீட்டில் குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள் இரண்டு. ஒன்று வடகிழக்கு. வடகிழக்கு அப்படிங்கிறது நம்மளோட சிந்தை, நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட வாய்ப்புகள் எல்லாமே இந்த வடகிழக்கு. இந்த எண்ணத்தை சித்தத்தை நமக்கு வந்து செயல்படுத்தக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. மெயினாக வந்து நிறைய இடங்கள்ல நான் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வடமேற்கு பாதிப்பு அப்படிங்கிறது. இதில் வந்து நிறைய தவறுகள், அதாவது வடக்கு பார்த்த வீடாகவோ கிழக்கு பார்த்த வீடாகவோ இருக்கும் பொழுது அந்த இடத்த வந்து வடகிழக்கு கட் பண்ணி ஒரு போர்ட்டிகோ போடுற அமைப்பில் ஒரு தவறுகள் பண்ணுறாங்க. அது மட்டும் அல்லாமல் நிறைய இடங்களில் பார்க்க இந்த வெளிநாட்டு பயணத்தில் நான் பார்த்த ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு படி அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. எல்லாருமே சொன்ன விஷயம், நீங்கள் இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நீங்கள் செய்துக்கலான்னு சொல்கிறீங்க, அதுபோல் ஒரு இடத்த நாங்கள் செலக்ட் பண்ணி தூங்கும் பொழுது இந்த வடகிழக்கு படியை இடிக்காமல் விட்டுறலாமா அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்தார்கள். இருந்தாலும் ஒரு டெம்பரவரி சொல்யூஷன், வட வடகிழக்கு படி இருந்தால் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ஆறு மாதம் ஒரு வருட காலத்துக்கு நீங்கள் வந்து இருக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா வடகிழக்கு பாதித்தா வருமானம் வராது. அந்த வருமானத்தை உயர்த்தி கொண்டு வடகிழக்கு படியை உடைப்பது சால சிறந்த விஷயம் அப்படிங்கிறதும் வட அந்த இடங்களெல்லாம் வடகிழக்கு படி இருந்த இடங்களிலெல்லாம் பார்த்த விஷயம். முதல் குழந்தை ஆணாகவும் அல்லது ஒரே ஆண் குழந்தையாகவும் இருப்பதை பார்க்க முடிந்தது. அப்போ அந்த ஒரு ஆண் குழந்தைக்கும் இந்த பாதிப்பு அப்படிங்கிறது நம்ம வந்து உருவாக்கி கொடுத்துடக்கூடாது. நம்மளோட கர்மாப்படி நமக்கு ஒரு தவறுதலாக வாஸ்து அமைந்தாலும் நம்ம வந்து புத்திசாலித்தனமாக வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் உடனடியாக நம்ம ஒரு தீர்வு எடுத்துக்கொண்டு நிரந்தர தீர்வுக்கு படிக்கட்டை எடுக்கிறது தான் நல்ல விஷயம். எதிர்காலத்தில் நல்ல நம்மளோட வம்சத்திற்கு ஒரு நல்ல வீட்டை நம்ம கொடுக்கறதுக்கு வாஸ்து முறைப்படி குறிப்பாக சயின்டிஃபிக்காக வேலை செய்யக்கூடிய இருப்பியல் வாஸ்துப்படி ஒரு வீட்டை கரெக்ஷன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். இந்த மாதிரி புலம்பலோடு இருக்கீங்க அப்படின்னா, எங்கள் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு நிறைய குழப்பம் இருக்குது, நிறைய விஷயம் தடையாக இருக்குது அப்படின்னா செக் பண்ண வேண்டிய பகுதிகள் அப்படின்னா வடகிழக்கு, வடமேற்கு. அது வீட்டுக்குள்ளே தவறு இல்லாமல் வெளியில் கூட தவறுகள் இருக்கலாம். சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணலாம். இருப்பியலை பொறுத்த வரைக்கும் எளிமையான கரெக்ஷன்ஸு, நிரந்தர தீர்வு, உயர்ந்த தீர்வுகள், உயர்ந்த வாழ்வு, நிம்மதியான வாழ்வு, ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் என்ற மூன்று இலக்குகளையும் விஸ்வரூப வெற்றியோட அணுகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை வைத்திருக்கிறது இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். அதனால ஒவ்வொருவரும் உங்கள் வீடு பல முறை நீங்கள் வாஸ்துப்படி இடித்து கட்டியிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வாஸ்து கரெக்ஷன் பண்ணணுன்னாலும் சரி, ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை இருப்பியல் படி பதினாறு பிரிவுகளாக செக் பண்ணி சரி பண்ணிக்குங்க. ஏன்னா சுற்றுப்புற வாஸ்து தான் இதில் வந்து முதலிடம் பிடிக்குது. சுட் நீங்கள் என்னதான் வீட்டை வந்து வாஸ்துப்படி கட்டினாலும் உங்கள் வீட்டை சுற்றி உங்கள் மனையை சுற்றி உள்ள விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் வேலை பார்க்கிறதுங்கிற புரிதலை கொண்டு வந்து வீட்டை செக் பண்ணி இருப்பியல் படி வீட்டை செக் பண்ணி ஒரு முறை செக் செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தரமான நிம்மதியான வாழ்க்கை. எந்த விஷயங்கள் நம்மளுக்கு வந்து நம்மளோட ஜாதகத்தின் அடிப்படையில் நமக்கு தடைகள் தாமதங்கள் வந்தாலுமே கூட அதை எதிர்கொண்டு முன்னோக்கி செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை இருப்பியல் நிச்சயமாக உறுதியாக கொடுக்கும். அனைவரும் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். நற்பவி.
அருமை மேடம். அதாவது ஒரு இன்னொரு டவுட் மேடம், அதாவது வெளிப்புற வாஸ்துவை வந்து தப்பாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க மேடம்.
ஆம்,
அப்படி இருந்ததுன்னா நாங்கள் சரி பண்ணுறதுன்றது ஒரு பெரிய இயலாத காரியம்.
நிச்சயமா வெளிப்புற வாஸ்து தவறுதலா இருந்தா நம்ம காம்பவுண்டுக்குள்ள நம்ம சைட்டுக்குள்ளேயே அந்த வெளிப்புற வாஸ்துவோட பாதிப்பை தீர்க்கக்கூடிய விஷயங்களை செய்துக்கலாம். ரொம்ப எளிமையா ரொம்ப சிம்பிளா காம்பவுண்டுக்குள்ளேயே கரெக்ஷன் பண்ணும்போது நிச்சயமாக அந்த பாதிப்புலேருந்து வெளியில வந்துருவாங்க. அதாவது ஏதோ ஒன்று நீங்கள் வந்து இந்த கரெக்ஷனை பண்ணிருங்க இது நடந்துரும் அப்படின்னு சொல்ற விஷயம் கிடையாது. நம்மக்கிட்ட நான் போய் நான் டைரக்ட் டைரக்ட் விசிட் போயிட்டு கரெக்ஷன் பண்ணும்பொழுது என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துட்றேன். அப்போ அவங்க என்ன கரெக்ஷன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்களையும் என்கிட்ட வந்து கனெக்டிவ்ல இருந்து அவங்க சொல்லும் பொழுதும் அதுக்கு நம்ம வந்து நம்ம வந்து கரெக்ஷனை வந்து நம்ம முன்னிருந்து பார்த்து அதை வந்து சரி பண்ணும் பொழுதும் நிச்சயமாக உறுதியாக தீர்வு கிடைக்கும். ஃபஸ்ட்டு வாஸ்து மாற்றும் பொழுது நல்ல எண்ணங்கள், மனசு மாற்றம் வரும். அப்போ இந்த மனசை மாற்றிக்கொள்வதற்கு நம்ம ஸ்டைலில் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்டு, ஃப்ளவர் ஃப்ளவர் மெடிசன், இது மாதிரி ஏராளம் விஷயம் ஏராளமான விஷயங்களை இந்த இயற்கை வைத்திருக்கக்கூடிய பொக்கிஷங்களை மக்களுக்கு நிறைய எடுத்து கொடுக்குறேன். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் விஸ்வரூப வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை இந்த இயற்கையும் இருப்பியல் வாஸ்து சாஸ்திரமும் எனக்கு கொடுத்திருக்கிறது. அந்த விதத்தில் இயற்கைக்கும் இருப்பியல் வாஸ்துவிற்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நற்பவி.
நல்லது மேடம்.
திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்க.
நேயர்கள் கிட்ட பேசிடலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நான் பழனிலேருந்து பேசுகிறேங்கம்மா.
நற்பவிமா, நல்லது.
ம் நற்ப
உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
சரிங்க, சரி.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ நற்பவிங்கம்மா.
சொல்லுங்க.
நாங்கள் சொந்த ஊர் கணக்கம்பட்டிங்கம்மா. பழனியில் குடியிருக்கோங்க இப்போ.
சரிங்கம்மா.
தெற்கு பார்த்து கேட்டு கிழக்கு பார்த்து வீடுங்க.
வீட்டோட அமைப்பு இருக்கட்டும், உங்களுக்கு எதுக்காக நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
சரி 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 சரிங்கம்மா.
உங்க வீட்டோட வாஸ்துவை நான் சொல்றேன்.
தம்பி அஞ்சு நாலஞ்சு வருஷமாக எக்ஸாம் எழுதிட்டுருக்கானுங்க, கவர்மெண்ட் எக்ஸாமு.
ம்
அது ஒரு மார்க் அரை மார்க்கில் இப்படியே இதாகிடுதுங்க.
வடகிழக்கு செக் பண்ணணுங்கம்மா.
அதனால சரிங்க
வீட்டோட வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டரை டிகிரி தான் இந்த உத்தியோகம் அப்படிங்கிற விஷயத்த வச்சிருக்கு. வேலை வாய்ப்புகள், வேலை மூலமாக வரக்கூடிய வருமானம் எல்லாவற்றையும் வச்சிருக்கிறது வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி.
சரி சரிங்க.
அப்போ அந்த இடத்துக்கு நான் டைரெக்டாக வந்து உங்கள் வீட்டோட டி வடக்கு எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து அந்த இருபத்தி ரெண்டரை டிகிரி எந்த இடத்துல இருக்குது, அங்கே என்னென்ன வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கவனித்து அதுக்கு அது பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்டு போட்டிருந்தீங்கன்னா காம்பவுண்டுக்கு வெளியில் அந்த இருபத்தி ரெண்டரை டிகிரியில் என்ன இருக்குங்கிறதையும் பார்த்து அதை சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களோட மகனுக்கு அரசு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்குங்கம்மா. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் வாஸ்து தான் உங்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கும். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாய் அதற்கு முன்னாடி உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு அதற்கு செலவு பண்ணுறதுக்கு இப்போ எனக்கு யோசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னா அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்கு ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் கிரிவலம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் போய் பார்த்துட்டு கிரிவலம் வாங்க. அரசு உத்தியோகம் அப்படிங்கிறத என்ன தடை இருக்கோ அந்த தடையை நீக்கக்கூடிய அந்த வாஸ்துவை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை இரையாற்றல் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். கிரிவலம் போயிட்டு வாங்க, வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணுங்க, நிச்சயமாக உங்கள் மகனுக்கு அரசு வேலை கிடைக்கும். நற்பவி. நன்றி.
சீக்கிரமா அரசு வேலை கிடைக்குமா நம்புங்க. நற்பவிமா, அழைத்ததற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், நேரம் நல்ல நேரம், இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம். வணக்கம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க?
சவுண்டா பேசலாம், நீங்க உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
அடுத்த கால் கொடுங்கம்மா.
அடுத்தது உங்கள் உங்களுடைய வாய்ஸ் சரியா கேட்காதனால அடுத்த கால் ட்ரை பண்ணுங்க மேடம். அதாவது எங்களுக்கு எதிர்பாராத வகையில் பண வரவு கிடைக்கணும் மேடம், அதுக்கு ஒரு டிப்ஸ் உங்க ஸ்டைலில் சொல்லுங்க மேடம்.
ம் சரி. நம்பர்ஸ், ஜிஜி நம்பர்ஸ் தான் இது வந்து இன்னைக்கு ம நம்பர்ஸ் வந்து மிராக்கிளாக நிறைய இடங்கள்ல வேலை பார்த்துட்ருக்கு. இந்த இயற்கை வந்து நிறைய விஷயங்களை ஒவ்வொரு காலகட்டங்களிலும் வெளிப்படுத்தும். அந்த வகையில் இன்னைக்கு நம்பர்ஸ் அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல நம்ம வந்து நம்ம வந்து triple seven, triple eight, triple five இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு காரில் போகும்போதோ ஒரு டூ வீலரில் போகும்போதோ பார்க்கும் பொழுது அப்போ அந்த இடத்துல என்ன சொல்லுது இந்த பிரபஞ்சம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆசையை அந்த இடத்துல வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லுது. அந்த விதத்தில் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரவுண்டு போட்டுருங்க. ஒரு ஒன் ருபி காயின் வச்சு ஒரு ரவுண்டு போட்டுட்டு அதுக்குள்ளே ஃபைவ் டூ ஜீரோ ஐந்து இரண்டு சைபர் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுதிருங்க. அதுக்கு கீழே செவன் ஃபோர் ஒன் ஏழு நான்கு ஒன்று அப்படிங்கிற இந்த எண்களை எழுதுங்க. அதுக்கு கீழே எட்டு அப்படிங்கிறத எழுதிருங்க. இது டெய்லி எழுதலாம். நீங்களா உங்களோட இடது கையிலேயே எழுதிக்கிறது. ரிசீவிங் ஹேண்ட், அதாவது உங்களோட எனர்ஜி ரிசீவ் பண்ணக்கூடிய இந்த இடது பாகத்தில் இந்த நம்பர்ஸ் எழுதும்போது எதிர்பாராத பணவரவு, உங்கள் உழைப்பின் மூலமாக உங்களுக்கு வராமல் நிற் நின்று போயிருக்கக்கூடிய ஒரு வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். உழைப்பு இருந்தால் மட்டும் தான் இந்த நம்பர்ஸ் வேலை செய்யும். நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த நம்பர்ஸ் வேலை செய்யும். அதனால் இந்த நம்பரை எழுதுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நற்பவி.
மேடம் நேயர்கள் கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம்.
மேடம்.
உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம் சார்.
ஆ மேடம், நான் ராஜபாளையம் ம மருது மருதுபாண்டி பேசுகிறேன் மேடம்.
வணக்கம்.
வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்றரை வருஷமாக அது இன்னும் தடங்கலாகவே இருக்குது மேடம்.
அதான் அந்த தடங்களை பற்றி தான் ஃபஸ்ட்டு நம்ம பேசுனது. இந்த மாதிரி ஒரு வீடு கட்டி புதுசாக நம்ம வந்த பிறகு நம்ம வாழ்க்கையில் எல்லாமே தடையாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டோட வாஸ்துவை செக் பண்ணணும்.
ம்.
அப்படிலாம் முடியாது என்னால் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையிலிருந்து அழிவதற்காக பிறந்தவர்கள் அல்ல நம்ம நம்ம வாழ பிறந்தவர்கள் அல்ல.
ஆ மேடம். ஆ.
ஒவ்வொரு மனிதனும் ஆள பிறந்தவன். அப்போ உங்கள் வீட்டோட வாஸ்து தான் இந்த தடைகளை கொடுத்துட்ருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்கள் வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள்.
ஆ.
வீட்டுக்கு வெளியில் நீங்கள் என்னதான் வீடு வாஸ்துப்படி கட்டியிருந்தா கூட உங்கள் மனையை அடுத்து என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் முழுமையாக ஒவ்வொரு இடத்தையும் பாதிச்சிட்ருக்கு.
ஆ.
இந்த இருப்பியல் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து சைட்டுக்கு வெளியில் சுற்றுப்புற வாஸ்துவை செக் பண்ணுறது தான் இந்த இடத்துல ஒரு அதி அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி உலகம் முழுக்க பயணம் பண்ணும் பொழுது கூட இந்த சுற்றுப்புற வாஸ்து தான் நிறைய இடங்கள்ல பாதிப்பை கொடுத்துட்ருக்குங்கிறது என்னோட ஆய்வு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்கள் வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். அப்போ வந்து நீங்கள் இதை ரெண்டு செக் பண்ணி நேரடியாக நான் வந்து தான் உங்களுக்கு செக் பண்ணி ரிசல்ட் கொடுக்க முடியும். அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கிறதுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழரை யமகண்ட நேரத்தில் ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி பதினோரு வெற்றிலை மாலை பச்சை நிற நூலில் கட்டி போட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வீடு இருப்பியல் வாஸ்துப்படி மாறுவதற்குண்டான வாய்ப்பை இருப்பிய உங்கள் வீட்டோட இருப்பியல் சர்க்கியூட் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணுங்க, ஜெயிச்சிருவீங்க. நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். நற்பவி, வணக்கம். நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம். நான் நாங்கள் மதுரை மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம் மேடம்.
நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம். ம்,
ஆ
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நாங்கள் மதுரை மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம் மேடம்.
மகிழ்ச்சி, சொல்லுங்க.
என் பேர் சிவகாமி.
ம்,
வீடு வந்து ஓட்டு வீடு தான் மேடம்.
எந்த வீடா இருக்கட்டும், நீங்க என்ன என்ன நிலையில இப்ப இருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்க. உங்க வீட்டோட வாஸ்துவை நான் சொல்றேன் இங்க இருந்தே.
ஆனால் வீட்டில் உடம்பு ரீதியாக ரொம்ப பிரச்சனையாக கொடுக்குது மேடம்.
வடமேற்கு தென்கிழக்கு ரெண்டு பகுதிகளும் வீட்டுக்கு வெளியில கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். வீட்டை சுற்றி மரங்கள், செடிகள், கொடிகள் இதெல்லாம் உங்க இடத்துல வந்து தவறுதலா இருக்கு.
ஆ
அப்ப வந்து நேர் டைரக்ட் விசிட் தான் வரணும்.
ம்.
இதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டைரக்டா வந்து வீட்டோட வாஸ்துவை இருப்பியல் வாஸ்துப்படி செக் பண்ணிட்டு அந்த இடத்துல வீட்டுக்கு வெளியில கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் என்ற மூன்று நிலைகள் சிறப்பான ஒரு நிலையை நீங்கள் அடைய முடியும். வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கங்க. வீட்டில் காமாட்சி விளக்கு இருந்தால் தினந்தோறும் காமாட்சி கரும்போடு இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. எங்கள் வீ நாங்கள் எல்லாரும் ஆயுளோட ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி அதிகாலை நேரத்தில் இந்த யூனிவர்ஸ் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. வீடு நிச்சயமாக இருப்பியல் படி மாறும். இருப்பியல் படி என்னைக்கு உங்க வீடு மாறுதோ அன்றிலிருந்து உங்களோட வாழ்க்கை புதியதாக ஆரம்பிக்கும். இது உறுதியாக ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. மேடம், அதாவது மற்றதெல்லாம் வந்து ஃபோனில் கன்சல்ட் பண்ணிடலாம், ஃபோன்லேயே பேசிடலாம் மேடம். ஆனால் வாஸ்துவும் மட்டும் நீங்கள் நேரடியாக வந்து அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா தானே மேடம் சரி பண்ண முடியும்.
நிச்சயம் அந்த ஏன்னா நம்ம வந்து ஒரு
உங்களை எப்படி ச சந்திச்சு செயல்படுறது அப்படிங்கிறது குறித்து வந்து
ஏன்னா வீட்டை வாஸ்து பாதிக்கப்படும் பொழுது அந்த வீட்டோட எனர்ஜி, அந்த வீட்டோட ஆற்றல் எப்படி மாறுது, அந்த எனர்ஜியை மாற்றக்கூடிய விஷயங்கள் அங்கே என்னென்ன பண்ணணும். ஏன்னா பிராணி ஹீலராக நான் இருக்கிறதுனால இதையும் ஃபஸ்ட்டு நான் பண்ணி கொடுத்துறேன். அப்போ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். இதுக்கெல்லாமே வந்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா என்னோட நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்துடணும். ஒரு மாதத்திற்கு பிறகு தான் ஒவ்வொரு இடங்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம வெளிநாடுகளுக்கு போயிருந்ததுனால நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் பெண்டிங்கில் இருக்கிறதுனால ஒவ்வொன்றா முடிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். நிச்சயமாக எல்லா வீடுகளும் இருப்பியல் படி மாறி இருப்பியல் சாம்ராஜ்யத்தை நிறுவி அந்த இடத்துல ஒவ்வொரு தனி மனிதனும் ஆள பிறந்தவர்களாக மாறுவதற்குண்டான என்னோட சர்வீஸ் தொடர்ந்து நட வந்துட்டே இருக்கு. அதனால வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி. நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் கண்டு மகிழலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.